வணக்கங்க. இன்றைக்கி சத்தான சம்பா கோதுமை கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு சம்பா கோதுமை எடுத்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். வறுப்பட்டுருச்சு. அடுத்து கால் கப்பு வேர்க்கடலை எடுத்து அதையும் வறுத்துக்கலாங்க. வேர்க்கடலை தனியாக வச்சிடலாம். கால் கப்பு அவல், இதையும் வாசனை வர வரைக்கும் வறுத்து வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் ஆறட்டும். இப்போ வெல்லம் அரை கப்பு எடுத்து ஜஸ்ட்டு தண்ணியில் கரைச்சி மட்டும் வச்சுக்கலாங்க. கரைஞ்சிருச்சு. இப்போ ஆறுனதையெல்லாம் எடுத்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா மாவாக அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ அதில் தேவையான அளவு துருவின தேங்காவை சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூளையும் சேர்த்துக்கலாங்க. அதோட ஒரு கப் நெய், ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நிறைய அப்படியே கமுத்திடக்கூடாதுங்க. கொஞ்சமாக சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணலாம். பாருங்கள், கொஞ்சமாக சேர்த்ததே போதுமான அளவாக இருக்குது. இப்படி உருண்டை பிடிச்சா பிடிக்க வரணும், அந்த அளவுக்கு இருந்தால் சரியான பதத்தில் இருக்குதுன்னு அர்த்தங்க.
இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சின்ன சின்ன கொழுக்கட்டையாக கையில் பிடிச்சி இந்த மாதிரி தட்டில் அடுக்கிக்கலாம். பாருங்கள், கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை இந்த மாதிரி ஒரு ஸ்டீமரில் இல்லைன்னா இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.